அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஒரு கடுமையான கோடை காலம், அதனால் இந்த வெயில் அதிகமாக இருந்ததுனால பல இடங்களிலே தண்ணீர் வற்றி கொண்டே வரும். ஏரி, குளம், குட்டை, கால்வாய் எங்கே இருந்தாலுமே இருக்கிற தண்ணி அப்படியே வற்றி கொண்டே வர்றதுனால தவளைகள் தவித்து கொண்டிருக்கும். அப்புறம் தவளை தண்ணி தேடி அப்படியே போய்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு கிணறு ஒன்று தெரியும். இந்த கிணத்துக்குள்ளே தண்ணி இருக்கும். இந்த தண்ணியை பார்த்ததும் ஒரு தவளைக்கு ஆசை துடிக்கும். அப்படியே வா தண்ணி இருக்கு, வா கீழே குதிச்சிருவோம், அந்த தண்ணி இருக்கு, அதில் நம்ம நிம்மதியாக வாழலாம் வா என்று மற்ற தவளையை சொல்லும் பொழுதுதான் இன்னொரு தவளை சொல்லும், அவசரப்படாத, இப்போ அங்கே தண்ணி இருக்குது அப்படிங்கிறது உண்மை, ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த தண்ணியும் போக போக அடிக்கிற வெயிலுக்கு வத்தி போயிடும். வத்தி போயிடுச்சுன்னா அங்கே தண்ணி இருக்காது. இப்போ தண்ணி இல்லை, நாம் என்ன செய்வோம்? கிணறும் ஆழமாக இருக்குது, நாமால குதித்து மேலே வர முடியாது, உள்ளேயே மாட்டி இறந்து விடுவோம். ஆகவே அவசரப்பட்டு குதிக்கக்கூடாது என்று எச்சரிக்கும். ஆகவே இரண்டு தவளைகளும் தப்பித்து கொள்ளும் என்று ஒரு சின்ன கதை உண்டு. அப்போது இது பொருள் என்ன என்ன, எந்த ஒரு செயல் செய்வதற்கு முன்னாலும் அதனுடைய பலன் என்ன என்பதை சற்று யோசித்து விட்டு செயலில் இறங்க வேண்டும் என்று சொல்லப்படுது. த இம்பல்சிவ் ஆக்ஷன் வாங்க. இம்பல்சிவாக பண்ணும் பொழுது தவறு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அவசரப்பட்டு முடிவெடுத்து அதன் பிறகு அவஸ்தைப்படுறவங்களும் உண்டு. அப்படி இல்லாமல் யோசித்து செயல்பட்டால் சிக்கல் வராமல் இருக்கும் என்பது அந்த கதை சொல்லுது. இதைத்தான் திருவள்ளுவரும் மிக அழகாக இந்த குறளிலே சொல்லுகின்றார். வாருங்கள், அது என்ன குறள் என்று பார்க்கலாம். பொருள், கருவி, காலம், வினை, இடனொடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல் என்று சொல்லுகின்றார். வினை செயல் வகையிலே அறுநூத்தி எழுபத்தி ஐந்தாவது குறளை இப்படி சொல்லுகின்றார். பொருள் என்றால் செயலுக்கேற்ற பொருள். ஒரு காரியம் செய்யணும்னா அதுக்கு என்னெல்லாம் சாதனங்கள் தேவை, உபகரணம் தேவை, பொருள் தேவை. கருவி, சாதனங்கள். காலம், செய்ய வேண்டிய நேரம் எது.
வினை என்னென்ன செய்யணும், செய்ய வேண்டிய செயல் திட்டம் என்ன, இடம் எந்த இடம் என்று இந்த ஐந்து விஷயங்களையும் இருள் தீர, இருள் தீர என்றால் சந்தேகம் இல்லாமல் அனைத்து விதமான சந்தேகங்களையும் தாண்டி தீர்த்து கொண்டு எண்ணிச் செயல் ஆலோசனை செய்து அதன் பிறகு காரியத்தில் இறங்க வேண்டும். அப்போ ஒரு செயலில் செய்யணும்னா அதற்கு வேண்டிய பொருள் வசதி என்ன, அதுக்கு வேண்டிய சாதனங்கள் என்ன, உபகரணங்கள் என்ன, செய்ய வேண்டிய காலம் என்ன, செய்ய வேண்டிய வழிமுறை என்ன, செய் எங்கே செய்யணும் என்பதை பற்றின தெளிவான அறிவு வேண்டும். இருந்தால்தான் அந்த செயலை நீக்கமற தவறு இல்லாமல் முழுமையாக செய்ய முடியும். பார்த்துக்கலாம் பின்னால என சொல்லி அவசரப்பட்டு இறங்கிவிட்டால் அவஸ்தை உருவோம் என்பதைத்தான் இங்கே சொல்லுகின்றார். வினை செயல் வகை, செயல் செய்கின்ற வழிமுறை என்கின்ற இந்த அதிகாரத்திலே பல பேர் ஆரம்ப ஜோரில் ஆரம்பித்து விட்டு இடையிலே அதன் இடையூறுகளை கண்டு அவஸ்தைப்பட்டு தப்பித்து வேலையை பாதியில் நிறுத்தியோரும் உண்டு என்பதை கவனிக்கின்றோம். ஆனால் திறம்பட செயல்படுகின்றவர்கள் யோசித்து செயல்படுவார்கள். இங்கே யோசனை என்பது ஆலோசனை, அதாவது தயக்கம் அல்ல, செய்வதற்கு முன்னால் யோசித்து செய்தல் என்பாகும். சைக்காலஜியில் இப்படி யோசித்து செய்வதற்கு வெல் ஃபார்ம்டு அவுட்கம் என சொல்வார்கள். நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராம் என சொல்லப்படுகின்ற மனோ தத்துவத்திலே ஒரு செயல் எப்படி முழுமையாக செய்யப்பட வேண்டும் என்பதற்கு முன்பேயே அதை ஆலோசித்தல், அதற்குரிய பொருள் என்ன, அதனுடைய கருவி என்ன, எந்த இடத்தில் செய்ய போகின்றோம் என்பதையெல்லாம் கண்களை மூடி கருத்து உருவாக்கமாக, மன உருவாக்கமாக, அதாவது கற்பனையிலே அதை செய்து பார்க்க வேண்டும். செயல் வடிவம் பெறுவதற்கு முன்னால் தன்னோட மனசில் எண்ணி பார்க்கணும், எப்படி ஆரம்பிக்கிறோம், எப்படி முடிக்கிறோம், இடையில் என்னென்னலாம் செய்ய போகிறோம், என்ன இடைஞ்சல் வர வாய்ப்பு இருக்குது, அதுக்கு வேற என்ன நம்ம செய்யணும் என்கின்ற அந்த திட்டமிடுதலை, அதாவது மென்டல் சிமுலேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லலாம். இதை செய்து பார்த்து செய்து பார்த்து அதன் பிறகு ஒரு கணிப்பிலே தெளிவு ஏற்பட்ட பின்னே நீங்கள் செய்கின்ற பொழுது அந்த செயல் மிக இயல்பாக செய்யப்படும் என்று நமக்கு சொல்லப்படுகின்றது. வெல் ஃபார்ம்டு அவுட்கம் என்று இதற்கு பெயர். அப்போ செய்வதற்கு முன்னால் தீர ஆலோசித்து அதன் பிறகு செயலிலே இறங்கினால் செயலிலே துல்லியம் ஏற்படும், வெற்றி உறுதியாக கிட்டும் என்றுதான் வரு வள்ளுவர் இந்த இடத்திலே இந்த ஐந்து விஷயங்களை செய்வதற்கான பொருள், செய்வதற்கான கருவிகள், செய்ய வேண்டிய காலம், செய்ய வேண்டிய இடம், செயல்முறை ஆகிய ஐந்தையும் நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளும் என்று சொல்லுகின்றார். இந்த ஐந்தும் வைத்து வாழ்க்கையிலே சிறப்போம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.